ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய பருத்த மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தோட கிளைகள் ரெண்டு பக்கமும் விரிஞ்சு பறந்து இருந்துச்சு. அந்த மரத்தோட கிளைகள்ல பறவைகள் அமர்ந்துகிட்டு இருந்தது. மரத்துக்கு கீழே நிறைய விலங்குகள் ஓய்வு எடுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளை நம்பி இத்தனை பறவைகளும் விலங்குகளும் இருக்குன்னு நினைச்ச அந்த மரத்துக்கு கர்வம் அதிகமாயிடுச்சு. இதனாலேயே இந்த மரம் பக்கத்துல இருக்கிற யாரையும் மதிக்கிறது கிடையாது. பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன மரங்களை ரொம்ப கேலியா பேசும். இந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய புல்லு செடி இருந்துச்சு. இந்த மரம் அந்த புல்லு செடியை பார்த்துட்டு, ஏய் புல்லு, ஏன் நீ இங்கே இருக்கிற? என்னை பாரு, நான் எவ்வளோ அழகாக இருக்கிறேன், என்னால் எத்தனை பேருக்கு உதவியாக இருக்குது, உன்னால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது, நீ இங்கே இருக்கவே கூடாது, என் பக்கத்தில் நீ இருக்கிறது எனக்கு மிகவும் அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லி எப்போவுமே கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கும். சண்டை வரும்போதெல்லாம் புல்லு மரத்துக்கிட்ட சொல்லும், நானும் உன்ன மாதிரி ஒரு தாவரம் தான், அதனால் எனக்கு இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான உரிமை இருக்குதுன்ட்டு. அப்போல்லாம் மரம் சொல்லும், இங்கே பாரு, என்ன மாதிரி நீ வலுவான ஆள் கிடையாது, நான் எந்த ஒரு புயல் வந்தாலும் அந்த புயலை எதிர்த்து நின்று சமாளிப்பேன், உன்னால் முடியாது, நீ ஒரு சின்ன காற்றுக்கே வளைஞ்சு வளைஞ்சு ஆடுற, ஏதாவது ஒரு புயல் வந்தால் நீ உடஞ்சி போயிடுவேன்ட்டோம். புல்லை வளைஞ்சு கொடுக்கறது தப்பு கிடையாது, வளைஞ்சு கொடுக்கறது வாழ்க்கையோட ஒரு பகுதி, அதனால் நான் இப்படி தான் இருப்பேன்னுச்சு. மரத்துக்கும் புல்லுக்குமான இந்த சண்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் காட்டுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்று வந்துச்சு. அந்த காற்றுல எல்லா மரங்களும் உடைஞ்சு போச்சு. இந்த சூறாவளி காற்றை இந்த பெரிய மரம் எதிர்த்து நின்றுச்சு. காற்றை மிகவும் பலமாக எதிர்த்ததில் அந்த மரத்தோட கிளைகள் உடஞ்சி போச்சு. கொஞ்ச நேரத்தில் அந்த மரத்தோட கிளைகள் உடஞ்சி போய் அந்த மரம் பார்க்கவே மிகவும் மோசமான நிலைமைக்கு வந்துடுச்சு. அந்த மரத்தோட கிளைகளில் இருந்த எல்லா பறவைகளும் பறந்து போயிடுச்சு. விலங்குகள் மரத்துக்கு கீழே இருந்து ஓடி போயிடுச்சு. இதை பார்த்து அந்த மரத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த நிலைமையிலையும் மரம் நினைச்சது, நம்மள மாதிரி ஒரு மிகப்பெரிய மரமே இந்த புயல் காற்றுல நிற்க முடியலையே, இந்த புல்லு நிலைமை என்ன ஆயிருக்கும், இந்நேரம் பறந்து போயிருக்குன்ட்டு அந்த பக்கம் பார்த்துச்சு. ஆனால் புல்லு எதுவும் ஆகாமல் நின்றுக்கிட்டு இருந்தது. மரத்துக்கு ஆச்சரியம். புல்லு நீ எப்படி நின்றுட்டு இருக்கன்னு கேட்டுச்சு. புல்லு சொல்லுச்சு, எனக்கு எந்த சூறாவளி காற்றை பார்த்தும் பயம் கிடையாது, காற்று இந்த பக்கம் அடித்தா நான் அந்த பக்கம் வளைவேன், அந்த பக்கம் அடித்தா இந்த பக்கம் வளைவேன், இப்படியே நான் வளைஞ்சு கொடுத்து என்னால் எந்த ஒரு காற்றையும் சமாளிக்க முடியும். வாழ்க்கையில் வளைஞ்சு கொடுக்கறது தோல்வி ஆகாது, வளைஞ்சு கொடுக்கறது வாழ்க்கையோட ஒரு பகுதி, இதை நல்லா தெரிஞ்சுக்கச்சு. அப்பதான் அந்த மரத்துக்கு புரிஞ்சுது, எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறது மட்டுமே புத்திசாலித்தனம் கிடையாது, வாழ்க்கையில வளைஞ்சு கொடுத்து இருக்கிறதும் புத்திசாலித்தனம் தானே அந்த மரத்துக்கு புல்லு உணர்த்திடுச்சு.